தமிழ்நாட்டு அரசினுடைய முதலமைச்சர் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக அமெரிக்கா சென்றிருக்கிறார். இது ஒரு மக்களை, தமிழ்நாடு மக்களை ஏமாற்றும் செயல் என்று பாஜக விமர்சித்திருக்கிறது கடுமையாக. காரணம், அவர் முதலீடுகளை ஈர்த்ததாக சொல்லக்கூடிய நிறுவனங்களில் பல நிறுவனங்கள் ஏற்கனவே தமிழ்நாட்டில் தொழில் தொடங்கி நடத்தி வருகின்றன. அவர்கள் தங்களுடைய தொழிலை விஸ்தரிக்க வேண்டும் என்று சொன்னால் எங்கே தொழில் நடத்துகிறார்களோ அங்கேதானே விஸ்தரிப்பார்கள். இதுல என்ன ஆச்சரியம்? இது முதலமைச்சர் தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றுகிறார் என்று தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி கடுமையாக விமர்சித்திருக்கிறது. இது தொடர்பாக பேசுவதற்கு நம்மோடு மூத்த பத்திரிகையாளரும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஐடி பிரிவினுடைய ஒருங்கிணைப்பு பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அன்பு தோழர் திரு govi lenin அவர்கள் நம்மோடு இணைகிறார். வணக்கம் சொல்லி பயணிப்போம். தோழர் வணக்கம்.
வணக்கம், வணக்கம்.
இந்த முதலமைச்சருடைய வெளிநாட்டு பயணம் அப்படிங்கிறது ஒரு ஏமாற்று வேலை அப்படின்னு பாஜக கடுமையாக விமர்சிக்கிறது. இந்த முதலீடுகள்லாம் ஏற்கனவே தமிழ்நாட்டில் இருக்கிற கம்பெனி தானே, இருக்கிற கம்பெனியை போய் பார்க்க திருப்பி முதலீடு கொண்டு வரதுக்கு அங்க போய் பார்க்கணுமா அப்படின்னு சொல்றாங்க. உங்களுடைய பார்வை?
வெளிநாட்டு பயணம் வந்து ஏமாற்று வேலை அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இந்தியாவின் பிரதமராக இருக்கக்கூடிய மோடி அவர்கள் இதுவரைக்கும் 60 முறைக்கு மேல வெளிநாடுக்கு போயிருக்கார். அப்ப பாரதிய ஜனதா பார்வையில 60 முறை அவர் வந்து இந்தியர்களை ஏமாற்றி இருக்கிறார், இந்திய நாட்டு மக்களை ஏமாற்றி இருக்கிறார் அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா பாரதிய ஜனதா மாதிரியான அதாவது எந்த ஒரு விஷயத்தையும் அறியாமல் ஒரு பழைய காலத்திலேயே உட்கார்ந்து கொண்டிருப்பவர்களுக்கு அந்த மாதிரியான ஒரு கோணத்துல தான் அவங்களுக்கு பேச வரும். அவங்களுக்கு வந்து ஒரு பார்வை என்பது பார்வையிலேயே கொஞ்சம் கோளாறு இருக்கு அவங்களுக்கு. அதுக்கு மேல வந்து சிந்தனை இதெல்லாம் பிரச்சனை இருக்கு. அதுக்குள்ள நம்ம போக வேணாம். கேட்ட அவர்கள் என்ன நினைக்கிறாங்க, என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத அடிப்படையில பார்க்கும் பொழுது, முதலமைச்சருடைய பயணம், இந்த பயணம் என்பது அவர் ஏற்கனவே ஐக்கிய அரபு நாடுகளுக்கு சென்று வந்தார். அதன் பிறகு அமீரகம் போயிட்டு வந்தார் அங்கே முதல்ல. அதன் பிறகு சிங்கப்பூர், ஜப்பான் நாடுகளுக்கு போயிட்டு வந்தாரு. அப்புறம் ஸ்பெயினுக்கு போயிட்டு வந்தார். இப்ப அமெரிக்காவுக்கு போயிருக்கார். இந்த பயண திட்டங்கள் எல்லாம் வெளிப்படையானவை. இது குறித்து என்னென்ன ஒப்பந்தங்கள் போடப்பட்டிருக்கிறது, அந்த ஒப்பந்தங்களில் எவ்வளவு நிறைவேற்றப்பட்டிருக்கிறது, எத்தனை நிறுவனங்களுக்கு அடிக்கல் நாட்டப்பட்டு எத்தனை நிறுவனங்கள் தொடங்கப்பட்டு எவ்வளவு பேருக்கு வேலை கிடைத்திருக்கிறது என்பதெல்லாம் சட்டமன்றத்துல தெளிவா சொல்லப்பட்டிருக்கு.
ஆனா ஒயிட் பேப்பர் வேணுங்கிற அண்ணாமலை வெள்ளை அறிக்கை.
தொழில்துறை அமைச்சர் இல்ல நான் என்ன கேட்கிறேன், தொழில்துறை அமைச்சர் வந்து மானிய கோரிக்கை சட்டமன்றத்துல நிதி அறிக்கை மீதான மானிய கோரிக்கை விவாதத்தின் போது இந்த விவரங்களை எல்லாத்தையும் வெளிப்படையா சொன்னார், எவ்வளவு வந்திருக்கு என்னன்ட்டு. முதலமைச்சரும் பல முறை சொல்லியிருக்காரு. இருந்தாலும் சட்டமன்றத்துல சொன்னதை நான் ஏன் குறிப்பிட்டு சொல்றேன்னா, 4 பேர் பிஜேபிக்குன்னு சட்டமன்ற உறுப்பினர்கள் அங்கே இருக்காங்க.
அப்படி அதுல ஏதாவது இது இருந்ததுன்னா, பிரச்சனை இருந்திருந்துச்சுன்னா, தவறான தகவல்களா இருந்திருந்தா 4 பேரும் கேள்வி கேட்டிருக்கலாமே. அவங்களுக்கு பேசுவதற்கான நேரம் இருக்கு. என்னைக்காவது அவங்க கேள்வி கேட்டாங்கன்னு ஏதாவது இருக்குதா? இன்னும் கூடுதலாக கூட சொன்னா அவங்க கேட்ட கேள்விக்கு தான் அக்கறை எடுத்து இந்த அரசு முதன்மையாக பதில் சொல்லுது. ஏன்னா நம்முடைய நிதியமைச்சர் அவர்கள் தங்கம் தென்னரசு அவர்கள் கூட அந்த இது பண்ணும் பொழுது, அந்த நிதிநிலை அறிக்கையின் பொழுது, அந்த விவாதத்தின் போது கூட அவர் சொன்னார். அவர் அந்த ஆண்டாள் திருப்பாவையை சொல்லி வள்ளல் பெரும்பசுக்கள் அப்படிங்கும் பொழுது மேடம் அப்படின்னு பாரதிய ஜனதா கட்சி உறுப்பினரை பார்த்துதான் உங்களுக்காக தான் அப்படின்னு குறிப்பிட்டே அதை சொன்னார். எனவே எதையும் வந்து நம்ம வந்து இந்த ஆட்சியை பொறுத்தவரை நீங்க கேட்கின்ற விவரங்கள் தரப்படும். அது மட்டுமல்ல, இந்த ஆண்டு ஜனவரியில் நடைபெற்ற உலக முதலீட்டாளர் மாநாடு ஏறத்தாழ 6 லட்சம் கோடிக்கும் அதிகமான முதலீட்டை ஈர்க்கக்கூடிய வகையிலே ஒப்பந்தங்கள் போடப்பட்டிருக்கிறத வெளிப்படையா அறிவிச்சிருக்கோம். இப்ப இவங்களுக்கு என்ன பிரச்சனை வெளிநாடு போறதுல? இப்ப அது மாதிரி இவர் அமெரிக்காவுக்கு போயிருக்காரு. யுஎஸ்ல போய் சான் பிரான்சிஸ்கோல முத நாள் நடந்த நிகழ்விலேயே ஏறத்தாழ 500 கோடிக்கும் மேலான முதலீடுகளுக்கான ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் பல நிறுவனங்களோட போடப்பட்டது. இதுல பிஜேபிக்கு என்ன பிரச்சனை வருது? இதுல என்ன
இல்ல, அது அவங்க என்ன கேக்குறாங்கன்னா, போன அடுத்த நாளே முதலீடுகள் வந்து விட்டது என்று செய்தியை சொல்வது எல்லாம் வந்து சினிமா பாணியில இருக்குது அப்படிங்கிறாங்க. நம்ம ஒரு சில நிறுவனங்கள் அவங்க குறிப்பிடுறாங்க, பேபால், மைக்ரோசிப், அப்புறம் வந்து நோக்கியா, இதெல்லாம் ஏற்கனவே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் தானே அப்படின்னு கேக்குறாங்க.
அதாவது அதாவது முதல்ல வந்து போன உடனே வந்துருச்சா அப்படின்னு கேட்கறதுலயே இவங்க என்னன்னா, இந்த ஊர் அரசியல்லே இவங்க இல்லைன்னு தெரியுது. முதலமைச்சர் அவர்கள் புறப்படுவதற்கு முன்பே அவர் ஒரு தன்னுடைய உடன்பிறப்புகளுக்கு, அதாவது கழகத்தில் இருக்கிற உங்களில் ஒருவன் ஒரு கடிதம் எழுதியிருக்கார். அவர் எப்பொழுதுமே சில செய்திகளை சொல்வார். அதிலேயே அவர் சொல்றாரு, நான் இத்தனாம் தேதி போய் இத்தனாம் தேதி வரேன், எனக்கு முன்பாக தொழில்துறை அமைச்சர் முனைவர் டிஆர்பி ராஜா அவர்கள் அங்கே போய் அவரு வந்து ஏற்பாடுகளை செய்திருக்கிறாருங்கிறத அதில் குறிப்பிட்டு சொல்றாரு. அதாவது முதலமைச்சர் அறிக்கையை கூட அவங்க படிக்கிறது இல்லை, எதையும் கவனிக்கிறது இல்லை. முதலமைச்சர் போனாரு, இது என்னன்னா கொஞ்சம் வந்து ஜெலூசில் வாங்கி ஸ்டாக் வச்சுக்க சொல்லுங்க தயவு செஞ்சு. ஏன்னா பிஜேபியில வேற என்னென்ன திட்டங்கள் கொண்டு வராங்களோ இல்லையோ, தமிழ்நாடு பிஜேபி நிர்வாகிகளுக்கான ஜெலூசில் வழங்கும் திட்டம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை அவங்களுடைய மாநில தலைவரோ அல்லது தேசிய தலைமையோ உருவாக்குனா கொஞ்சம் நல்லா இருக்கும், அது கொஞ்சம் பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இது ஏற்கனவே போய் அதை அவர் பேசி ஒவ்வொரு நிறுவனங்கள்ட்டையும் பேசி, அப்போ முதலமைச்சர் வரும்பொழுது முதலமைச்சர் முன்னிலையில தான் கையெழுத்து போடுவாங்க. ஒரு ஒப்பந்தம் வந்து யார் முன்னிலையில நடக்கும்? ஒரு அப்போ வந்து அந்த இதை வந்து அப்படி பண்ணும் பொழுது அந்த நிறுவனங்கள்கிட்ட வந்து போன உடனே எப்படி வரும் அப்படின்னு கேட்டால் ஏற்கனவே போயிருக்காரு அப்படிங்கிற தகவலும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டுமா, ஒரு நீங்களே கேட்குறீங்க, இந்த நிறுவனங்கள்லாம் இங்கே இருக்குல்ல, அப்புறம் ஏன் இங்கே கையெழுத்து போடக்கூடாது அப்படின்னு கேட்குறீங்க. இங்கே இருக்கிற நிறுவனம் ப்ரொடக்ஷன், மேனுஃபேக்சரிங், சேல்ஸ் இந்த மாதிரி விவரங்களை கவனிக்கக்கூடியதுக்கான நிறுவனமா இருக்கும். இங்கே இருக்கிற அந்த அதிகாரிக்கு அந்த அளவிலான அதிகாரம் இருக்கும். இப்ப ஒரு நிறுவனத்துடன் நீங்க வந்து புதிய தொழில் தொடங்க அல்லது ஏற்கனவே இருக்கிற நிறுவனம் புதிய யூனிட்ஸ், அதாவது அது சார்ந்த புதிய பிரிவுகளை உருவாக்க, இந்த மாதிரி இருக்கணும்னா அதுக்கு ஒரு முதலீடு வேணும். அப்ப அந்த முதலீடு வேணும்னா அதை யார் வலியுறுத்த முடியும்? அந்த துறை அமைச்சர், முதலமைச்சர், இவங்க தான் போய் எங்கள்கிட்ட இந்த மாதிரி கட்டமைப்பு இருக்கு, நீங்க எங்க மாநிலத்தை தேர்ந்தெடுங்க. இந்தியா என்பது பல மாநிலங்களின் ஒன்றியம்னு திரும்ப திரும்ப சொல்றோம். இது பிஜேபிக்கு புரியாது. இங்க இருக்கிற மாநிலங்கள் ஒவ்வொன்றுமே தன்னுடைய வளர்ச்சிக்கான கட்டமைப்பை உருவாக்குவதில் ஆர்வம் செலுத்தக்கூடிய மாநிலங்கள் இருக்கு. குறிப்பா தென் மாநிலங்கள். இவங்க எல்லாத்தையும் இவங்க நினைக்கிற மாதிரி, இவங்க ஆட்சி பண்ற மாநிலங்கள் மாதிரியே நினைச்சுக்க கூடாது. அங்க இருக்கிற மாதிரி இல்லை. இங்க தென் மாநிலங்கள்ல பெங்களூராக இருக்கட்டும், ஹைதராபாத்தாக இருக்கட்டும், சென்னையாக இருக்கட்டும், இந்த 3 மாநிலங்களில கட்டமைப்பு வசதிகள் நிறைய இருக்கு. நீங்க ஏற்கனவே சந்திரபாபு நாயுடு ஒரு காலத்துல அவர் வந்து ஐடியோட ஹெட்டா வந்து ஹைதராபாத்தை மாத்திட்டாரு அப்படின்னு ஒரு காலம் உண்டு. அதே மாதிரி பெங்களூர் வந்து எலக்ட்ரானிக்ஸ் இதுல வந்து ஒரு உயர்ந்து நின்ற ஒரு காலம் உண்டு. அப்புறம் நம்ம தகவல் தொழில்நுட்பத்துல வளர்ந்து வரோம். 1996க்கு பிறகு இந்த டைடல் பார்க்லாம் உருவாக்கி இன்னைக்கு நம்ம அதன் பிறகு அதே நேரத்துல இந்தியாவின் டெட்ராய்ட் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு சென்னையை வந்து மேம்படுத்துறதுல கலைஞர் ஆட்சி காலத்துல அவங்க கொண்டு வந்த இந்த தொழில் நிறுவனங்கள் எல்லாமே இருக்கு.
எஸ்.
இப்ப படிப்படியா நம்ம வளர்ந்து இப்ப சென்னை அப்படிங்கிறது, தமிழ்நாடு அப்படிங்கிறது மற்ற மாநிலங்களுடன் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியை போட்டி போடக்கூடிய அளவிலும் வளர்ச்சி அடையக்கூடிய வகையிலும் இந்தியாவில் அதிக தொழில் நிறுவனங்களை கொண்ட ஒரு அமைப்பாகவும், அது மட்டும் இல்லாம வேலை வாய்ப்புக்கான அந்த மனித வளம் அப்படிங்கிறது நிறைந்த ஒரு இடமா இருக்கு. ஒரு நிறுவனத்தை கொண்டு வராங்கன்னா அந்த நிறுவனத்துக்கு என்ன மாதிரியான வேலை ஆட்கள் தேவைப்படுவாங்க, பணியாளர்கள் எப்படி தேவைப்படுவாங்க, அப்ப அந்த பணியாளர்கள் எங்கள்கிட்ட எவ்வளவு பேர் இருக்காங்க, நீங்க இன்ஜினியர்ஸ் கேட்குறீங்களா?
எஸ். எஸ், அதுதான் முதலமைச்சர் கூட அமெரிக்கால அதை பேசுகின்ற பொழுது சொல்கிறார், இந்தியாவில் வேலை பார்க்கக்கூடிய தொழிற்சாலைகளில் பணிபுரியக்கூடிய பெண்களில், வேலைக்கு போகக்கூடிய பெண்களில் 40 விழுக்காட்டிற்கு அதிகமானவர்கள் அவர் ஒரு சதவீதம் சொன்னார். அது வந்து தமிழ்நாட்டை
ஆமா, 40 விழுக்காடுக்கு மேலுங்கிறது வந்து இந்தியாவிலேயே வந்து அதுதான் தமிழ்நாட்டுல தான் அதிகம் உங்களுக்கு இருக்கிற பெண்கள்.
சேர்ந்தவர்கள்ங்கிறாரு. இல்ல, அது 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 அதுல ஒரு கேள்வி இல்லாத, அதாவது மற்ற மாநிலங்களை விட தமிழ்நாடு பெட்டரா இருக்குது, தமிழ்நாட்டுல கல்வி சிறப்பா இருக்குது, தமிழ்நாட்டுல பெண்கள் முன்னேற்றம் நல்லா இருக்குது, இதெல்லாம் அவர் பேசுகின்ற பொழுது இதை இந்தியாவுக்குள்ள பேசலாம். வெளிநாட்டிற்குள்ள போய் பேசுகின்ற பொழுது இந்தியாவுடைய மற்ற மாநிலங்கள் பின்தங்கி நிற்கின்றன என்பது போன்ற ஒரு தோற்றத்தை முதலமைச்சர் ஏற்படுத்துகிறார். அது மற்ற மாநிலங்களை இது பண்ணலாமா வெளிநாட்டுல அப்படிங்கிற சர்ச்சை எழுகிறது இல்ல?
அது அப்படி ஏங்க ஏன் இது ஏங்க ஏங்க இதுக்கு என்ன நீங்க என்ன சொல்றீங்க? அப்ப நீங்க போய் அங்க போய் நேருவை கேவலப்படுத்துறீங்க, இந்திரா காந்தியை கேவலப்படுத்துறீங்க, இந்தியாவுல இருந்த பிரதமர்களை எல்லாம் கேவலப்படுத்திட்டு வர்றீங்க. நீங்க லிட்ரலாவே கேவலப்படுத்துறீங்க அங்க போய். ஆனா இங்க நம்ம சொல்றது நாங்க நல்லா இருக்கோம்ப்பா, எங்கள்கிட்ட வாங்கன்னு கேட்கறதுல இதுல யாரை போய் இது பண்றது இருக்கு? எங்கள்கிட்ட இந்த வசதிகள் இருக்கு அப்படின்னு சொல்றதுல என்னவா இருக்கும்? அது எப்படி வந்து தவறா இருக்கும்? எனக்கு வந்து நான் என்ன ஒரு பஸ்ல ஏறுறீங்க, என் குடும்பத்துல 4 பேர் இருக்கோம், 4 டிக்கெட்டு கொடுங்க அப்படின்னு கேட்டா 2 பேரா வந்திருக்கவங்க அவங்க குடும்பத்துல ஆள் இல்லைன்னு நம்ம சொல்றோம்னு அர்த்தமா?
சரி, இது நாராயணன் திருப்பதி ஒரு பதிவை போட்டிருந்தாரு, நான் உங்க கவனத்துக்கு அதை கொண்டு வரேன். முகமது பின் துக்ளக் நாடகத்தில் சோ அவர்கள் நான் அமெரிக்கா பார்க்க வேண்டாமா என்று சொன்ன காட்சி தான் நினைவுக்கு வருகிறது. அமெரிக்கா பார்க்கிற ஆசையில தான் முதலமைச்சர் போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி விமர்சிக்கிறார்.
அதாவது நண்பர் நாராயணன் திருப்பதி பரிதாபமா இருக்கு. அவருக்கு என்ன அதுல நானும் நீங்க சொல்றத பார்த்தேன். ஏன்னா அவரு நம்ம நண்பர் தான் அவரு. அதனால அவருடைய பதிவை பார்த்தேன். அதுலேயே வந்து டாக்டரும் திராவிட இயக்க எழுத்தாளருமான செண்பாளன் வந்து ஒரு கமெண்ட் போட்டிருக்காரு. அதுதான் எனக்கும் தோணுது. என்ன போட்டிருக்காருன்னா, இதன் மூலமாக அவருக்கு வந்து முதலமைச்சர் சிங்கப்பூர் போனதை பத்தி நாராயணன் திருப்பதிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்ப நீங்க சுத்தி பார்க்க போனது யாருன்னா, ஒருத்தர் அவங்க கட்சி தலைவர், மாநில தலைவர் ஒருத்தர் லண்டன் போயிருக்காரு பாருங்க, இங்கிலாந்துக்கு.
<laughs> ஓகே.
இப்ப பிரச்சனை அவருக்கு என்னன்னா, அந்த முட்டல் மோதல இங்க வந்து சொன்னா கீழே 4 பேர் வந்து நாங்க கேட்போம்ல, ஏம்பா அவர் எதுக்குப்பா போனாரு, சுத்தி பார்க்க போனாரா, தேம்ஸ் நதிக்கரைக்கு போய் குளிக்க போனாரா, அல்லது வேற வந்து அங்க இங்கிலாந்துல வேற ஏதாவது வச்சிருக்காரான்னு நம்ம கேட்போம்ல.
ஓகே. ஓகே.
அப்படி கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக அவரோட ஆதங்கத்தை அது ஒரு பதிவா போட்டுட்டு இங்க அவர் பிரச்சனை வேற, அதை விட்டுருங்க.
சரி. சரி.
நான் பொதுவாகவே இதுல சொல்றேன், சுத்தி பார்க்க போறதுன்னா அப்ப 60 நாள் 60 முறை பயணம் போன பிரதமர் எதுக்கு போனாரு, எவன் காசுல சுத்தி பார்க்க போனாரு அப்படின்னு கேள்வி வருமா வராதா?
ம். ம். ம்.
கேட்பாங்களா மாட்டாங்களா?
கண்டிப்பா, கண்டிப்பா.
கொஞ்சமாவது நண்பர் வந்து ஒரு பதிவை போடும் பொழுது அதை யோசிக்கணுமா வேணாமா?
ம்.
ஏன்னா அதை அவங்க யோசிக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த சிந்தனை கிடையாதுல்ல அவங்களுக்கு. ஒரு விஷயத்த இவரு போயிருக்கிறது அது இன்னொன்னு நீங்க தான் சொல்றீங்க, ஒரு கோணத்துல என்ன சொல்றீங்க, உலகத்திலேயே பெரிய பணக்காரர்கள், ஆசியாவிலேயே பெரிய பணக்காரர்களாக கலைஞருடைய குடும்பம் இருக்குன்னு ஒண்ணு சொல்றீங்க.
ஓகே.
அப்புறம் இப்ப சுத்தி பார்க்கறதுக்காக தான் அவர் போகணுமா? அவர் அவ்வளவு பெரிய பணக்காரங்களா இருக்கிற குடும்பம் சுத்தி பார்க்காத, அது போய் நினைச்சா சுத்தி பார்க்காதா? ஒண்ணு ஏதாவது ஒரு பக்கம் நின்று ஆடணும்.
சரி.
ஆனா இந்த பக்கமும் சாயிறது அந்த பக்கமும் சாயிறது, இது வேணாம்.
ம்.
இன்னொன்னு சொல்றேன், அவர் மேயராக இருக்கும் பொழுது நியூயார்க், வாஷிங்டன் எல்லாம் போயிருக்காரு, போய் திட்டங்களுக்காக போயிட்டு வந்திருக்காரு.
எஸ்.
அவருக்கு ஒன்றும் அமெரிக்கா போய் இப்பதான் பார்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை.
ம்.
அவர் இந்த முறை போறது சான் பிரான்சிஸ்கோ, சிக்காகோ ரெண்டு பக்கம் தான் போறாரு. அதனால இந்த முறை முழுக்க முழுக்க இந்த பயணத்துக்காக போகும் பொழுது யார் அங்கு முடிவெடுக்கும் அதிகாரத்தில் இருக்கிறார்களோ அந்த நிறுவனத்தில், இப்ப கூகுள் நிறுவனம் இருக்கு அப்படின்னா அதோட தலைமையிட்ட போய் யார் பேசுவா?
ம்.
தலைமை முடிவெடுக்குமா, இல்லை இங்க இருக்கிற ஒரு அதோட கிளை முடிவெடுக்குமா?
தலைமை தான் முடிவெடுக்கும்.
ஒரு தலைமையை முடிவு. இப்ப டாட்டா வந்து, டாடா கம்பெனிக்கு வந்து எத்தனையோ கிளைகள் இருக்குங்க, எத்தனையோ கிளைகள் அங்கங்கே இருக்கும்.
ம்.
ஆனா ஒரு ஒப்பந்தம் போடும்பொழுது ஏன் டாட்டா வராரு, அவர் ஏன் வர்றாரு, அந்த கிளையே பண்ண முடியாதா?
ம்.
ஏங்க அவர் இந்தியாவில் இருக்கிறவர் தான் டாட்டா, ரத்தன் டாட்டா இங்க, ரத்தன் டாட்டா இங்கதான் இருக்கார், புரியுதா? அப்ப அவர் ஒரு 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 மாநிலத்தோட ஒரு தொழில் தொடங்கும் பொழுது அந்த மாநிலத்தில் உள்ளவங்களே அதை பண்ணிட முடியாதா? அது அங்கே கிளை இல்லையா? டாடா கம்பெனி எங்க போனாலும் தான் இருக்கு.
ம்.
ஏன் வந்து அவர் வர்றாரு?
ம்.
ஒரு அடிப்படையான ஒரு அறிவு, அடிப்படையான ஒரு சிந்தனை, ஒரு என்ன ஒரு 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 ஒப்பந்தம் போடும் பொழுது எந்த மாதிரி எடுப்பாங்க. அப்ப போய் நம்ம சொல்லும் பொழுது எங்க மாநிலத்துக்கு வாங்க, இந்த கட்டமைப்பு அவங்க கேட்பாங்க, ஏங்க உங்க நாட்டுல இருந்து இன்னொரு மாநிலத்துல எங்களுக்கு இந்த வசதிகள்லாம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க, அப்ப நீங்க என்ன பெட்டரா கொடுப்பீங்க அப்படின்னு கேட்பாங்க. இப்படிதானே ஒரு தொழில் ஒப்பந்தம் போடுறது நடக்கும். அப்ப நம்ம சொல்லலாம், எங்கள்கிட்ட இந்த கட்டமைப்புகள் இருக்கு, நாங்கள் இதுவரை புரிந்து கொண்ட இந்த 3 ஆண்டுகளில் புரிந்து கொண்ட தொழில் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள்ல எவ்வளவு முதலீடுகள் வந்திருக்குது, அவங்களுக்கு எவ்வளவு வசதிகளை நாங்கள் உருவாக்கி கொடுத்துருக்கோம், எத்தனை பேர் தொழிற்சாலைகளை அமைச்சிருக்காங்க, எத்தனை பேர் தொழிற்சாலைகளை தொடங்கியிருக்காங்க, வேலை வாய்ப்புகள் எவ்வளவு பேருக்கு கிடைச்சிருக்கு, அதுக்கு ஏற்ற மனித வளம் எங்கள்கிட்ட எவ்வளவு இருக்கு, இங்க கேட்கிற இன்ஜினியர்ஸ், இங்க கேட்கிற பெண் பணியாளர்கள், நீங்க கேட்கிற தொழில்நுட்பத்துல உள்ளவங்க, நாங்கள் இன்னமும் உங்களுக்கு தேவையான தொழில்நுட்பத்துடன் எங்களுடைய மனித வளத்தை கொடுக்கணுங்கிறதுக்காக தான் நான் முதல்வன் போன்ற திட்டங்களை நடத்தி உங்களுடனே இணைந்து நாங்க வந்து அந்த திறன் மேம்பாட்டை கொடுக்கிறோம். இவ்வளவு நம்ம அந்த இதெல்லாம் நம்ம சொல்றோம். அப்ப இதெல்லாம் சொல்றது யார் சொன்னா அது எடுபடும்.
ஓகே.
நான் கேட்கிறேன், ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் போரை நிறுத்துறேன்ட்டு சொல்லிட்டு இங்க ஒரு ஓட்டிக்கிட்டு இருக்காங்கல்ல, நல்லது, போர் நின்னா அது நல்லதுதான், அது நமக்கு ஒன்றும் இது இல்லை.
ம். ம். ம்.
ஆனா எல்லாருக்குமே எதிர்பார்க்கிறது கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம் தான் திராவிட இயக்கத்தின் புரட்சி கவிஞராக பாரதிதாசனும் பாடியிருக்காரு.
ஆமா.
அது வந்து தமிழ் கவிஞர், அவர் ரொம்ப சிறப்பாகவே பாடியிருக்காரு.
ம்.
உலகத்துக்கான கருத்தை தான் அவர் சொல்லியிருக்காரு. ஆனா நீங்க ஏன் போரை நிறுத்துறதுக்கு அங்கேதான் போகணுமா? நீங்க புட்டினோட நீங்க பேச முடியாதா?
ம். போன்லயே பேசலாம்.
உக்ரைனோட அதிபரோட நீங்க பேச முடியாதா? இப்படி கேள்வி கேட்டுக்கிட்டே போனா என்ன ஆகும்?
ஆனா இப்போ இன்னொரு இப்ப எழுந்த சர்ச்சை, இந்த கார் ரேஸ் நடக்குது இங்க, ஃபார்முலா அந்த கார் ரேஸ், அது குறித்து இயக்குனர் அமீர் உள்ளிட்டவர்கள் கூட ஒரு கருத்தை சொன்னாங்க.
ம், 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 ம்,
தமிழ்நாட்டினுடைய பல பகுதிகளுக்கு சரியான சாலை வசதி இல்லை, போக்குவரத்து வசதி இல்லை, இந்த மாதிரியான சிக்கல்கள் இருக்கின்ற பொழுது கார் ரேஸ் தேவையா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்துச்சு.
ம், ம்,
இதுக்கு கிட்டத்தட்ட இங்கேயும் என்ன வருது அப்படின்னா, இந்த முதலீடுகள் எல்லாம் சென்னையை மையப்படுத்தியே இருந்து கொண்டிருக்கின்றன, தமிழ்நாட்டின் இன்ன பிற பகுதிகள் குறிப்பாக தென் மாவட்டங்கள்லாம் பெரிய அளவில் வளர்ச்சி அடையல அப்படிங்கிற மாதிரியான கருத்தும் இருக்கிறது.
ம், ம்.
இதுல அப்போ இந்த முதலீடுகளை ஈர்க்கக்கூடிய இதுவாக இருக்கட்டும், அல்லது இந்த கார் ரேஸா இருக்கட்டும், ரெண்டுமே வந்து விளம்பரப்படுத்திக் கொள்வதற்கான ஒரு முயற்சி அப்படின்னு வரக்கூடிய விமர்சனங்களை பற்றி அவங்களுடைய பார்வையோடு நம்ம நிறைவு செய்யலாம்.
இப்ப விளையாட்டுல பல பல வகையான விளையாட்டு இருக்கு. இப்ப அப்படி நீங்க பாத்தீங்கன்னா சாதாரணமா சொல்ல, ஏன்டா படிக்கிறத விட்டுட்டு ஏன்டா விளையாட போற அப்படின்னு வீட்டுல கேட்பாங்க.
ம்.
ஒரு பொதுவான ஒரு வார்த்தை இருக்குல்ல, ஒரு ஒரு பையன் வந்து ஸ்போர்ட்ஸ்ல போய் ஆர்வமா இருக்கிறான் ஸ்கூல்ல, படிக்கிறத பார்ப்பா விளையாட்டுக்கு.
ஆமா. ஆமா.
விளையாட்டு என்பதும் ஒரு திறன் மேம்பாடு தான். அதை வந்து அதுல பல வகையில வர்றதுல ஒரு கட்டத்துல அந்த பையனுக்கு அந்த விளையாட்டே வந்து வேலை வாய்ப்புக்கான, அவன் படிச்சு முடிக்கும் பொழுது அந்த வேலை வாய்ப்புக்கான ஒரு ஆதரவானதாக, ஊக்கம் தரக்கூடியதாக, அவனுக்கு முன்னுரிமை வழங்கக்கூடியதாகவும் மாறக்கூடிய வாய்ப்பு உண்டு.
ம்.
அதனால விளையாட்டில் பல வகை இருக்கு.
ம்.
அந்த விளையாட்டுகள் ஒரு சில விளையாட்டுகள் வந்து உடல் திறனை காட்டக்கூடியது. ஒரு சில விளையாட்டுகள் வேலை வாய்ப்பு சார்ந்த, பொருளாதார இதை சார்ந்த, சர்வதேச தரத்தில் அளவிலான ஒரு விளையாட்டுகளா இருக்கு. அது மாதிரி இந்த ஃபார்முலா 4 ரேஸுங்கிறது அந்த மாதிரி தான். நீங்க வந்து அது இல்லையே இது இல்லையே அப்படின்னா உலகத்துல எது இல்லை அப்படிங்கிறது ஒன்று. இப்ப நம் ஒரு வீட்டுல ஒரு திருமணம் நடக்குதுங்க, அல்லது ஒரு முக்கிய நிகழ்வு நடக்குது. அவங்க வீட்டுல ஏற்கனவே அங்க வந்து பல பிரச்சனைகள் இருக்கும். ஒரு வீட்டுல என்ன பல பிரச்சனைகள் இல்லாம இருக்காது, அல்லது நிதி ஆதாரம் கூட குறைவாக இருக்கலாம். அதுக்காக திருமணத்தை நடத்தாம இருப்பாங்களா?
ம்.
அதுக்கான நிதி வசதி என்னவோ அதை பார்த்து அது ஒரு பக்கம் நடக்கும். நீங்க எதுக்கு வந்து நேற்று வரைக்கும் பழைய சோறு சாப்பிட்டு இருந்தீங்க, இப்ப எதுக்கு பந்தி போட்டு திருமணம் நடத்துறீங்கன்னு கேள்வி கேட்க முடியுமா?
ம். எஸ்.
இது ஒரு பிரச்சனை இருக்கு, இதை தீர்க்கணுங்கிறது வேற. இதுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை.
ம்.
விளையாட்டுத்துறைங்கிற ஒரு துறை இருக்கு, அந்த துறைக்குன்னு ஒரு பட்ஜெட் இருக்கு, அந்த துறைக்குன்னு ஒரு செயல் திட்டம் இருக்கு.
ஓகே. ம்.
நீங்க இதை வந்து கல்வித்துறையோடய ஒப்பிடக்கூடாது. கல்வித்துறையில மற்ற மாநிலங்களோட ஒப்பிடும்போது நம்ம எந்த அளவுல இருக்கோங்கிறது வேற, சாலை உள்கட்டமைப்பு வசதியில எங்க இருக்கோம்னு வேற.
ம்.
அதை தாண்டி நமக்கு தேவையானது என்ன அப்படின்னு கேட்கறது ஒரு முறை, அது தவறு இல்லை. அதுக்காக இது இருக்க இதெல்லாம் இருக்க அதை ஏன் பண்ற அப்படின்னு கேட்கறது வந்து இல்லை, நம்ம பேச முடியாதுங்க. ஏன்னா இந்த மாதிரியான ஒரு போராளிகளா காட்டிக்கொள்றவங்க, அதாவது வார்த்தைகளால் போராளிகளா காட்டிக்கொள்ற பல பேரை நம்ம பார்த்திருக்கிறோம்.
ம்.
ஈழப்போர் நடக்கும் பொழுது உங்களுக்கு பிறந்த நாள் கொண்டாட்டம் தேவையா அது இதான் கேட்டவங்க, ஈழப்போர் உச்சகட்டத்துல இருந்த பொழுது இவங்க எந்த உச்சகட்டத்துல இருந்தாங்கிற விஷயம்லாம் இப்பதானே வெளியில வருது.
ம். ம். <laughs> ஆமா.
அதனால அந்த மாதிரியான இதெல்லாம் நம்ம அதுக்குள்ள எல்லாம் போக வேணாம்.
ம்.
இது ஒரு அக்கப்போர் விஷயங்களை விட்டுருவோம்.
எஸ்.
நீங்க கேட்ட இன்னொரு பகுதி எல்லாமே சென்னைக்கு தானே வருது, நீங்க ஏன் மற்ற இடங்களுக்கு வரல அப்படிங்கிறது இதுல கேள்வியில ஒரு நியாயமான கேள்வி இது.
ம். ம். ம்.
பொதுவாகவே ஒரு தொழில் தொடங்குறவங்க வந்து அவங்க வந்து சும்மா வந்து போட்டு போக மாட்டாங்க. முதல்ல அது வந்து லாபம் எடுக்கக்கூடிய வகையில இருக்கணும் அவங்களுக்கு.
ம்.
அந்த தொழில் முதலீட்டை கொண்டு வருபவனுக்கு எனக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கிறதான் தொழில். அதுதான் வந்து அது ஒரு வின் வின் சுச்சுவேஷன் அப்படின்னு இப்ப சொல்லுவாங்க. அப்ப வந்து முதலீடு வந்து தமிழ்நாட்டுக்கும் ஒரு வகையில அது பொருளாதாரத்தை உயர்த்தக்கூடியதா இருக்கணும், நிறுவனத்தை அந்த பன்னாட்டில இருந்து வரக்கூடிய அந்த முதலீடு செய்பவர்களுக்கும் அது லாபம் தரக்கூடியதா இருக்கணும்.
ம்.
அதுதான் வந்து தொழிலுடைய அடிப்படையான ஒரு இலக்கணம். அப்படி இருக்கும் பொழுது அவங்களுக்கு உடனடியாக தங்கள் உற்பத்தி ஆகின்ற பொருட்களை பல நாடுகளுக்கு கொண்டு செல்லணும், வெளியில கொண்டு செல்லணும்னா அதற்கான கட்டமைப்பு வசதிகள் தேவை.
ம்.
அந்த வகையில சென்னை வந்து ஒரு பெரிய மாநகரம், அதற்கான விமான நிலையம் இருக்குது, துறைமுகம் இருக்கு மிக குறிப்பா. அதுக்கு தானே நம்ம வந்து மதுரவாயல் டு துறைமுகம் பறக்கும் சாலை திட்டம்லாம் கொண்டு வந்தோம். அதையும் கிடப்புல போட்டுச்சு முன்றைய ஆட்சியாளர்கள்.
எஸ்.
அது அவங்களுக்கு அந்த ஆட்சியை காப்பாத்தினவங்களும் அதை அப்படியே வச்சுக்கிட்டு இப்பதான் அதுக்கு கொஞ்சமா கவனம் எடுத்திருக்காங்கிறது நம்ம பார்க்கிறோம்.
ம்.
இது எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடியது. அப்ப நம்ம என்ன பண்றோம்னா அந்த கட்டமைப்புகளை மேம்படுத்துறோம். இப்ப அதுக்குதான் ஒசூர்ல ஒரு ஏர்போர்ட் அப்படின்னு கேட்கறது எதுக்கு? ஒண்ணு மாநில அரசு ஏர்போர்ட் கொண்டு வந்துட முடியுமா, அது முடியுமா, இது முடியுமா?
ம். ம்.
மாநில அரசு கேட்பது எது? அதுக்கான நிலங்களை கையகப்படுத்தி கொடுப்பது, கட்டமைப்புகளை உருவாக்கி தருவது. அதுக்கப்புறம் ஒன்றிய அரசு அந்த விமான நிலையத்தை கொண்டு வந்து எதுக்கு கேட்கிறோம்? அப்ப ஒசூர் பக்கம் அந்த பக்கம் நிறைய தொழிற்சாலைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு.
ம்.
தூத்துக்குடி துறைமுகத்தை விரிவாக்கம் செய்யும் பொழுது அங்கே வந்து உங்களுக்கு தொழில் கட்டமைப்புகள் வரும். இப்ப வந்து வின்பாஸ்ட்ங்கிற ஒரு மின் வாகன உற்பத்தி தொழிற்சாலை, உலக புகழ்பெற்ற நிறுவனம் அது வின்பாஸ்ட்.
ம்.
அது வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள் கொண்டு வர்றது, அது தூத்துக்குடியில தானே தொடங்குது.
எஸ்.
இப்ப டாபர்னு ஒரு புகழ்பெற்ற நிறுவனம் உங்களுக்கு தெரியும். அது எங்க வருது? திண்டிவனத்துக்கு வந்திருக்குது.
ம்.
அப்ப நம்ம கடலூர்ல, திண்டிவனத்துல, விழுப்புரத்துல, அது மாதிரி வந்து இந்த பக்கம் வேலூர் மாவட்டங்கள்ல, அந்த இது மாதிரியான ஒவ்வொரு பகுதியிலையும் கொண்டு வருவது, கோயம்புத்தூர்ல, திருப்பூர்ல அப்படின்னு நம்ம வந்து அதற்கான, அதுக்கு தானே கோவை விமான நிலைய விரிவாக்கம் பத்தி இவ்வளவு கேட்டு இப்ப நில கையகப்படுத்தி அதை ஒப்படைக்கப்பட்டிருக்கு. சில நிபந்தனைகளை கூட தளர்த்திக்கிட்டு கொடுத்த மாநில அரசு கொடுத்துருக்கு.
எஸ்.
ஏன்னா எப்படியாவது கொண்டு வாங்க எங்களுக்கு, முதல்ல நீங்க உங்க வஞ்சக போக்கை விட்டுட்டு முதல்ல இதுவும் இந்தியாவில ஒரு பகுதின்னு பாருங்க அப்படிங்கிறது தான் நண்பர் திருப்பதி நாராயணன் உட்பட நரேந்திர மோடி அவர்கள் பிரதமர் வரைக்கும் இங்க இருக்கிற மக்கள் வலியுறுத்துவதே அதுதான்.
ம். Yes. Okay, okay. So முதலமைச்சருடைய இந்த பயணம் அப்படிங்கிறது முதலீடுகளை ஈர்ப்பதற்கான பயணம், அது வெற்றி பயணமாக அமைந்திருக்கிறது அப்படிங்கிற உங்க கருத்தையும், அரசியல் நோக்கோடு இவர்கள் வந்து
ஆமா, அது வந்து அதாவது தொழில் முதலீட்டின் அடிப்படையில் அவருடைய இந்த பயணம் அமெரிக்காவில் அதனுடைய தொடக்கம் நல்லபடியாகவே அமைந்திருக்கிறது. தொடர்ந்தும் அவர் இன்னும் அங்கே சில நாட்கள் இருந்து அதை செய்ய இருக்கார். அதை விட முக்கியமாக அங்குள்ள தமிழர்கள், அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இந்திய வம்சாவளி தமிழர்கள், மற்ற தமிழர்கள் எல்லாருமே சேர்ந்து அவர் வந்து அவருடைய வருகையை மிகவும் எதிர்பார்த்து அதுக்கான கொடுக்கின்ற வரவேற்பு அதுதான் இங்க ஜெலுசில் பார்ட்டிகளுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
அவங்க பெரிய வரவேற்பு கொடுத்திருக்காங்க. இதுல நியூயார்க்ல டைம் ஸ்கொயர் சதுக்கத்தில் அந்த இதுல வந்து அவருக்கு வரவேற்பு கூட இது வைத்த விளம்பரங்களை ஜொலிக்க விட்டது. இந்த மாதிரி நிறைய பிரம்மாண்டமான வரவேற்புகளை தந்து கொண்டிருக்கிறார்கள் அவர்கள். அவர்கள்
சிகாகோல அவர் 7ஆம் தேதி சந்திக்கிறார், எல்லாரையும் சந்திக்க இருக்கிறார் இங்கே மிகப்பெரிய அரங்கத்துல.
எஸ், சிகாகோ. ஆமா, ரொம்ப நன்றி தோழர். உங்களுடைய தொடர் பணிகளுக்கு மத்தியில் உங்களுடைய வருகைக்கும் கருத்து பகிர்வுக்கும் Tamil Kelvi சொந்தங்களின் சார்பாக நெஞ்சம் நிறைந்த நன்றி.
மிக்க நன்றி, மிக்க நன்றி.
நிறைய செல்லாம் சொந்தங்களே, முதலமைச்சருடைய வெளிநாட்டு பயணம் முடித்து அவர் இந்தியா திரும்புகின்ற பொழுது, தமிழ்நாடு வருகின்ற பொழுது அவர் ஈர்த்த முதலீடுகள் குறித்த விரிவான செய்திகள் இன்னும் கூட நமக்கு வந்து சேரும். பாரதிய ஜனதா கட்சி அரசியல் சார்ந்து இது போன்ற அவதூறுகளை அள்ளி இறைக்கிறது என்று தோழர் லெனின் அவர்கள் சொன்ன கருத்தை மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு நினைவூட்டி விடைபெறுகின்றேன். தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தாருங்கள். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.